லக்கும் ஜூகாம் ஆகிய கோத்திரத்தைச் சேர்ந்த 30 நபர்களுடன் கப்பலில் நான் பயணம் செய்தேன். ஒரு மாத காலமாக அலைகளால் நாங்கள் அலைக்கழிக்கப்பட்டோம். சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு தீபகற்பத்தில் நாங்கள் கரையொதுங்கினோம். அங்கு அப்பொழுது விசித்திரமான ஒரு பிராணி ஒன்றை நாங்கள் எதிர்கொண்டோம். அது அதிகமான முடிகளை கொண்டுள்ளதால் அதனுடைய மலப்பாதை எது, சிறுநீர் பாதை எது என எங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்பிராணியிடம் உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ என்ன வகையான பிராணி என்று நாங்கள் வினவினோம். நான் ஜசாசா என்று அப்பிராணி கூறியது. நீங்கள் இந்த மடத்திலுள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களை பற்றி அறிவதில் மிக ஆர்வமுடையவராக இருக்குகிறார் எனவும் அப்பிராணி கூறியது. அது ஒரு மனிதனை பற்றி கூறியதும் அப்பிராணி ஒரு ஷைத்தானாக இருக்குமோ என்று நாங்களெல்லாம் அஞ்சினோம். நாங்கள் விரைந்து செல்லவே அந்த மடாலயத்தை அடைந்தோம். அங்கே பருமனான ஒரு மனிதனை கண்டோம். அவனை போன்ற ஒரு படைப்பை நாங்கள் ஒருபோதும் இப்பூமியில் கண்டதில்லை. இரண்டு கரண்டை கால்களும் முட்டுக்கால்களுக்கும் இடையே இரும்பினால் கழுத்துடன் தலை சேர்த்து அவன் கட்டப்பட்டிருந்தான். உனக்கு கேடு உண்டாகட்டும், ஏன் இந்த நிலை உனக்கு என்று நாங்கள் அவனிடம் கேட்டோம். அதற்கு அம்மனிதன், என்னை பற்றி அறிய சக்தி பெற்று விட்டீர்கள், எனவே நீங்கள் யார் என எனக்கு கூறுங்கள் என்று அவன் கூறினான். நாங்கள் அரபியர்கள். ஒரு கப்பலில் பயணம் செய்தபோது ஒரு மாதம் காலமாக கடல் எங்களை அலைக்கழித்து இந்த ஒரு தீபகற்பத்தில் நுழையச் செய்துவிட்டது. அடர்ந்த மயிர்கள் கொண்ட முடிகளை கொண்ட ஒரு விசித்திரமான பிராணியை நாங்கள் கண்டோம். அப்பிராணி நான் ஜசாசா என கூறியது. இந்த மடாலயத்தில் உள்ள மனிதரை சந்தியுங்கள் என்று அது கூறியது. எனவேதான் உம்மிடம் நாங்கள் விரைந்து வந்திருக்கிறோம். அது ஷைத்தானாக இருக்குமோ என்றும் நாங்கள் அஞ்சினோம் என்று அவர்கள் கூறினார்கள்.
பைசான் என்னும் இடத்தில் உள்ள பேரிச்ச மரங்கள் உங்களுக்கு பலன் தருகின்றதா என எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். அதற்கு அம்மனிதன், விரைவில் அங்குள்ள மரங்கள் பலனளிக்காமல் போகலாம் என்றான். தபரியா என்னும் ஏரியை பற்றி எனக்கு கூறுங்கள், அதில் தண்ணீர் உள்ளதா என்று அவன் கேட்டான். அதில் அதிகமான தண்ணீர் உள்ளது என்று நாங்கள் பதிலளித்தோம். அந்த தண்ணீர் விரைவில் வற்றிவிடக்கூடும் என்று அவன் கூறினான். உம்மி சமுதாயத்தின் தோன்றக்கூடிய நபியின் நிலை என்ன ஆனது என்பதை எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். அவர் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவில் தங்கியிருக்கிறார்கள் என்று நாங்கள் பதிலளித்தோம். அவருடன் அரபுகள் போர் செய்தார்களா என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். போரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்று அவன் கேட்டான். அதற்கு நாங்கள் அவன் தன்னை அடுத்துள்ள அரபியரெல்லாம் வெற்றி கொண்டு விட்டார் என கூறினோம். அவருக்கு வழிபடுவதே அவர்களுக்கு நல்லதாகும் என்று அவன் கூறினான். நான் இப்போது என்னை பற்றி கூறப்போகிறேன். நான் தான் தஜ்ஜால் ஆவேன். இங்கிருந்து வெளியேற மிக விரைவில் எனக்கு அனுமதி வழங்கப்படலாம். அப்போது நான் வெளியே வருவேன். பூமி முழுவதும் பயணம் செய்வேன். நான் பயணிக்கக்கூடிய 40 நாட்களில் எந்த ஊரையும் அடையாமல் இருக்க மாட்டேன். ஆயினும் மக்கா, மதீனா ஆகிய இரு ஊர்களை தவிர அவ்விரு ஊர்களும் எனக்கு விலக்கப்பட்டுள்ளன. அவ்விரண்டு ஊர்களுக்குள் நான் நுழைய முயலும் போதெல்லாம் தன் கையில் வாளுடன் ஒரு மலக்கு என்னை எதிர்கொண்டு தடுத்து நிறுத்தி விடுகிறார். அவற்றின் ஒவ்வொரு வழியிலும் அதை காக்கும் வானவர்கள் இருப்பர் என அம்மனிதன் கூறினான். இதை தமீமுத்தாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்மிடம் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.